ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் 20 டேக் எடுத்திருக்கிறாராம் பி சுசீலா அவர்கள். அந்த சமயத்திலேயே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. சிவாஜியுடைய படத்தில் ஒரு பாடல் பாடிய பாடகி பி சுசீலா முதல் முறையே சரியாக பாடியிருந்தாலும் அதன் பிறகு அந்த பாடலுக்கு 20 முறை திரும்ப திரும்ப பாடியிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. 1957ஆம் ஆண்டு BR Pantulu இயக்கத்திலே வெளியான படம் தான் தங்கமலை ரகசியம். சின்ன அண்ணாமலை கதை எழுத பி நீலகண்டன் வசனம் எழுதிய அந்த படத்தில் சிவாஜி கணேசன், TR Rajakumari, Jamuna உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க. TG Lingappa இந்த படத்திற்கு இசையமைத்த நிலையிலே கூபா பாலசுப்ரமணியன் அதே போல வந்து கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த படத்திலே வரக்கூடிய அமுதை பொழியும் நிலவே என்ற பாடலை பி சுசீலா பாடியிருக்காங்க. இந்த பாடலை படத்தில் ஜமுனா பாட வேண்டும். அவருக்கு தெரியாமல் ஜன்னல் வழியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பார்க்க வேண்டும். இந்த வேளையில் தன்னை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதால் ஆதிவாசி வேடத்திலே சிவாஜி வந்திருப்பார். ஆனால் அவரை பார்த்த வேலைக்கார பெண் தன் கையில் இருந்த தட்டை கீழே போட்டுவிட்டு கத்தி விடுவார். இந்த பாடல் பதிவின் போது பி சுசீலா முதல் முறையே சரியாக பாடியிருந்தாலும் வேலைக்கார பெண் கத்துவது போன்று குரல் கொடுப்பவர் சரியாக செய்யாமல் சொதப்பியிருக்கிறார். இதன் காரணமாக முதல் முறையே சரியாக பாடிய பி சுசீலா அவர் செய்த தவறால் இவர் மீண்டும் பாட வேண்டிய நிலை என்பது உருவாகி இருக்கிறது. இப்படியே பி சுசீலா 20 முறை மீண்டும் மீண்டும் இந்த பாடலை பாடியிருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண் சரியாக கத்த பாடல் பதிவு என்பது முடிந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இது குறித்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பாகவே பி சுசீலா அவர்கள் ஒரு பேட்டியிலே இந்த தகவலையும் சொல்லியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது பி சுசீலா ஒரு பாடலை பாடுகிறார். அந்த நேரத்திலே ஒரு வேலைக்கார பெண் கத்த வேண்டும். அதை பின்னணி குரலிலே ஒரு பெண் கொடுக்க வேண்டும். அந்த குரல் என்பது சரியாக வராத நேர சமயத்திலே கிட்டத்தட்ட 20 முறைக்கு மேல் பாடி ஒரே ஒரு பாடலை திரும்ப திரும்ப பாடியிருக்கிறாராம் பி சுசீலா அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சதுரடியான ஒரு செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.